Hello friends, welcome to Adda247 Tamil. நான் உங்கள் ஆஷிக். உங்களில் பல பேர் RRB NTPC மற்றும் RRB Group Dக்காக தீவிரமாக படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ உங்களில் பல பேருக்கு வர சந்தேகம் என்ன அப்படின்னா, சார் நான் இப்போ தான் வந்து படிக்கவே ஆரம்பிக்கிறேன், எனக்கு எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியல அப்படிங்கிறது தான் உங்களுடைய பெரிய டவுட்டாக இருக்குது நிறைய பேர்த்துக்கு. ஸோ இதுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது உங்களுடைய டார்கெட், நீங்கள் போய் சேர வேண்டிய இடம் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணணும், எக்ஸாம் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுடைய டார்கெட்டாக இருக்குது. ஸோ ஆனால் உங்களுக்கு அதுக்கு போகிறதுக்கான வழி எப்படி அப்படிங்கிறது தெரியல. இதே இது நம்மளுடைய நார்மல் லைஃப்பில் நீங்கள் சுச்சுவேஷன் எடுத்துங்க, நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக போகிறீங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணி போகணும். இப்போது நமக்கு வழி தெரியல அப்படின்னா நம்ம எதை யூஸ் பண்ணுவோம்? நம்ம உடனே GPS, so Google map use பண்ணுவோமா? ஸோ கூகுள் மேப்பில் நம்ம எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறோம், எந்த இடத்துல ரீச் ஆக போகிறோம் அப்படிங்கிறத டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கூகுள் வந்து கரெக்டாக வழி காட்டிடும். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு போட்டித் தேர்வுகளுக்கு இந்த மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஆஸ்பிரண்ட்டுக்கு வழிகாட்டி இந்த GPS அப்படிங்கிற மாதிரியான வழிகாட்டி எது அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று சிலபஸ், இன்னொன்று வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? So syllabus, previous year question ரெண்டும் தான் வந்து உங்களுக்கான வழிகாட்டி. எப்படி வந்து நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் பண்ணுறதுக்கு GPS use பண்ணுறோமோ, ஸோ அதே மாதிரி இந்த எக்ஸாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து நீங்கள் சர்வீஸ் வாங்குற வர உங்களுக்கு வழிகாட்டியே இருக்க போகிற ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து ஒன்று சிலபஸ், இன்னொன்று previous year question paper. So எல்லாருமே வந்து ப்ரீவியஸ் சிலபஸ் வந்து பார்த்துருப்பீங்க, நம்மளுடைய வெப்சைட்லேயே வந்து சிலபஸ் இருக்கும். ஸோ அதை எடுத்து என்னென்ன சப்ஜெக்ட் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க, அதில் என்னென்ன விஷயங்கள் வந்து படிக்கணும், படிக்க வேணும், இந்த மாதிரியான ஒவ்வொரு டாப்பிக்ல இருந்தும் எந்தெந்த விஷயங்கள் வந்து அதிகமாக கேள்வி கேட்குறாங்க, எதில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும், அதே மாதிரி கேள்வியோட தரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து ஏன் நம்ம இது பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் சிலபஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் சிலபஸில் என்னென்ன இப்போ ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரியில் என்னென்ன படிக்கணும், அதே மாதிரி ஜாகிரஃபி, பாலிட்டி, அதே மாதிரி ஆப்டிடியூட், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து என்னென்ன டாபிக் படிக்கணும் அப்படிங்கிற மொத்தமாக வந்து கொடுத்து வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்தவரை நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறத விட ஸ்மார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ அந்த ஸ்மார்ட் ஒர்க்குக்காக நம்ம ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய விஷயம் தான் என்ன அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனாலிசிஸ் வந்து பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்கள் அனாலிசிஸ் பண்ணும்போது இப்போ பாலிட்டின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா பாலிட்டியில் எந்த டாப்பிக்லேருந்து அதிகமான கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ பாலிட்டியில் ஒரு 5 சாப்டர் இருக்குது, இந்த 5 சாப்டர் வந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி வந்து ஹிஸ்ட்ரி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரிலேயும் ஒரு 3 சாப்டர் இருக்குது, இதுல இருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது எந்த சப்ஜெக்டில் எந்த டாபிக்ல இருந்து அதிகமான கொஸ்டின் கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக அந்த டாபிக் மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி வந்து படிக்கலாம். மித்த டாபிக்லாம் டைம் கம்மி பண்ணிட்டு அந்த டாபிக் எதுலேருந்து கொஸ்டின்ஸ் வருதோ அதுக்கு மட்டும் நம்ம இன்னும் ஃபுல் ஃபோக்கஸ்டாக வந்து படிக்கலாம். ஸோ அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் ஒவ்வொரு மாதிரியான கேள்வியோட தரம், கொஸ்டினோட நேச்சர் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் யூபிஎஸ்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு மாதிரியாக கேட்பாங்க கொஸ்டின்ஸோட நேச்சர். அதே மாதிரி TNPSC எடுத்துட்டீங்கன்னா அதில் ஒரு மாதிரியான வந்து கேட்பாங்க. இந்த யூபிஎஸ்சி TNPSC லாம் வந்து முழுக்க முழுக்க கொஸ்டின் வந்து ரொம்ப கான்செப்ட்ஸில் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி ஸ்டேட்மெண்ட் பேஸ்டாக இருக்கும். ஆனால் RRB, SS இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதோட கொஸ்டினோட நேச்சரே வேறு மாதிரி இருக்கும். ஓகே, இதெல்லாமே வந்து முழுக்க முழுக்க ஃபேக்சுவலாக கேட்பாங்க. அப்போது இந்த கொஸ்டினோட தரம் எப்படி இருக்குது, ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து எந்தெந்த சாப்டர்லேருந்து அதிகமாக கொஸ்டின் கேட்குறாங்க, அதே மாதிரி கொஸ்டினோட தரம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்து படித்தா மட்டும்தான் நம்ம இருக்கக்கூடிய இந்த ஷார்ட் டேர்மில் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் இன்னும் கேட்குற கேள்வி என்னன்னா, சார் ஒரு 6 மாதத்துலையோ இல்லை 5 மாதத்துலையோ எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்மார்ட் ஒர்க் வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ அப்போது இதுதான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் ஈஸியாக சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முதல் வழி என்ன அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் உட்காந்து அனாலிசிஸ் வந்து பண்ணணும். ஸோ அது இல்லாமல் நீங்கள் ஒரு பாஸ்ட் 5 to 6 இயர்ஸோட கொஸ்டின் பேப்பர், ஆர்ஆர்பியோடைய மொத்த கொஸ்டின் பேப்பர் லாஸ்ட் ஒரு 5-6 வருஷத்தில் என்னென்ன எக்ஸாம் நடந்திருக்கோ அதோட கொஸ்டின் பேப்பர்லாம் நீங்கள் இது பண்ணையில என்ன ஆகும்னா, சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறது மைண்டில் பதிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் படிக்கும்போது எது எதெல்லாம் நம்ம எக்ஸாமுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன், அந்த இன்ஃபர்மேஷனை மட்டும்தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஓகேவா? ஸோ அதனால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணுறதுல எல்லாத்துக்கும் இருக்க ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னா, புக்கு வந்து கிடைக்காது. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கான ப்ராப்பரான கம்பைலேஷன் வந்து தமிழில் வந்து கிடையாது. ஸோ இங்கிலீஷில் நிறையா, இங்கிலீஷில் ஹிந்தியில் நிறையா புக்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஆனால் இந்த ஆர்ஆர்பியோடைய எல்லா எக்ஸாம், RRB NTPC exam, அதே மாதிரி குரூப் டி, ஏஎல்பி, அதே மாதிரி ஆர்பிஎஃப், இந்த மாதிரி ஆர்ஆர்பியோட எல்லா எக்ஸாமுடைய கொஸ்டின் பேப்பரும் கம்பைல் பண்ணி ஒரு புக்கு தமிழில் வந்து கிடையாது. ஒன்று இங்கிலீஷில் இருக்கும், ஹிந்தியில் இருக்கும், தமிழில் சுத்தமாக புக்கே வந்து கிடையாது. ஸோ இந்த சேலஞ்ச் அட்ரஸ் பண்ணுறதுக்காக நம்ம adda247 என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஆர்ஆர்பிக்கான கொஷின் பேங்க் வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கொஷின் பேங்க்கில் கிட்டத்தட்ட 40,000 கொஷின்ஸ் வந்து இருக்க போது, 1 இல்லை 2 இல்லை 40,000 கொஷின்ஸ் வந்து இருக்க போது, கிட்டத்தட்ட ஒரு 40 ப்ரீவியஸ் முழுக்க முழுக்க எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஓகேங்களா? எவ்வளோ இருக்குன்னா 40,000 கொஷின்ஸ் வந்து இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து NTPC questions இருக்குது, அதே மாதிரி ஏஎல்பி, குரூப் டி, ஆர்பிஎஃப், இந்த மாதிரி எல்லா கொஷின்ஸும் இருக்குது. 2016லேருந்து இப்போ ரீசெண்டாக நடந்த எல்லா எக்ஸாம்ஸோட கொஷினும் 40,000 கொஷின் இருக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த 40,000 கொஷின், சார் 40,000 4000, ஸோ ஒன்ஸ் இந்த 4000 கொஷின் நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் 100% எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வெறும் வந்து கொஷின் மட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த அதுக்கான என்ன ஆன்சர் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிற சிரமமாக இருக்கும். ஓகே, ஆன்சர் மட்டும் கொடுத்துட்டோம் அப்படின்னாலும் அது ஏன் கரெக்ட், ஏன் தப்பு, அதே மாதிரி ஆப்டிடியூட்லாம் வந்து எப்படி அந்த ஆன்சர் வந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு இதாக இருக்கும். ஸோ அதனால இந்த புக்கோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் சொல்யூஷன் இருக்கும். அது வந்து ஆப்டிடியூடாக இருக்கட்டும், இல்லை ரீசனிங்காக இருக்கட்டும், இல்லை ஜென்ரல் ஸ்டடீஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்து படிக்கும்போது ஒரு கொஸ்டினுக்கு ஏ பி மட்டும் கொடுத்துட்டு போனோம் அப்படின்னா அது ஏன் கரெக்ட், ஏன் ஏ வந்துச்சு, ஏ பி வந்துச்சு அப்படிங்கிற இது வந்து உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் ஏ வந்து ஏ சரி, ஏ வந்து பி சரி, அதே மாதிரி ஆப்டிடியூட்ல ஒவ்வொன்றும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போட்டு உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப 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 முக்கியமான புக்கு. தமிழ்நாட்டில் இதுவரை யாருமே இந்த மாதிரியான ஒரு தரமான புக் வந்து ரெடி பண்ணது கிடையாது. இதில் 2016லேருந்து உள்ள எல்லா கொஸ்டின்ஸுமே இருக்கும். ஸோ முக்கியமாக என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஷிஃப்ட் வாரியா ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும் என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் ஒரு சில சாம்பிள் நான் உங்களுக்கு காட்டுறேன், உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ ஆர்ஆர்பி குரூப் டி உடைய ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்து காட்டுறேன்.
ஸோ இது வந்து நம்ம புக்கில் உள்ள ஒரு பிடிஎஃப், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா கொஸ்டினுமே இருக்கும் தமிழில். ஸோ முழுக்க முழுக்க தமிழில் மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் ஆஸ்பிரண்ட் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு புக் இருக்குது, அதை பற்றி இன்னொரு வீடியோ சொல்கிறேன். ஸோ எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து தமிழில் டிரான்ஸ்லேஷனாக பக்காவாக இருக்கும். இதில் சும்மா கூகுள் டிரான்ஸ்லேட் போட்டு இது பண்ணாமல் எல்லாமே வந்து பக்காவாக ப்ராப்பராக உங்களுக்கு புரியுற மாதிரி டிரான்ஸ்லேஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ எல்லா கொஸ்டின்ஸுமே அந்த ஷிஃப்ட்டில் எப்படி கேட்டாங்களோ அதே வழியாக கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டின் இதெல்லாம் பாருங்க, பின்வரும் எந்த இடங்களில் இந்தியாவில் புவி வெப்ப ஆற்றலை பயன்படுத்துகிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷன் போட்டு இந்த மாதிரி எல்லா இதுவுமே வந்து ப்ராப்பராக ஆப்டிடியூடு அதுக்கப்புறம் ரீசனிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே நம்பர்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதோடைய ஸ்பெஷாலிட்டியை வந்து நான் சொன்னேன் சொல்யூஷன் தான். ஸோ டயக்ராம்லாம் கொடுத்துருந்தாங்கன்னா டயக்ராம் அப்படியே இருக்கும். ஓகேவா? ஸோ எதுவுமே வந்து கட் காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி இருக்காது, எல்லாமே வந்து நம்ம டைப் பண்ணி ப்ராப்பராக வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ ஸோ சொல்யூஷன் நான் வந்து காட்டுறேன். ஸோ 100 கொஸ்டின் 100 கொஸ்டின் போனால் ப்ராப்பரான சொல்யூஷன் இருக்கும். இதான் வந்து சொல்யூஷன் பாருங்கள், எப்படி கிளியர் கட்டாக உங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஒரு நிமிஷம் இருங்க, பிரைட்னஸ் ரொம்ப கம்மி, ஏதோ ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகேவா? இந்த இது வந்து ப்ராப்பரான சொல்யூஷன். இப்போ ஆப்டிடியூட் அப்படின்னா ஆப்டிடியூட்ல ஏன் வந்து 59 ஆன்சர் இருந்துச்சுன்னா அதுக்கான சொல்லி எக்ஸ்ப்ளனேஷன். அதே மாதிரி ஜிஎஸ் கொஸ்டின் இருந்துச்சு அப்படின்னா இது இங்கே பாருங்க, ஜிஎஸ்ல இவ்வளோ தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நீங்கள் எந்த புக்லையுமே வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அதனால தான் இந்த புக் வந்து இவ்வளோ பல்காக இருக்குது. ஸோ இவ்வளோ பல்காக இருக்கிறதுக்கான காரணம் இந்த புக்கை பாருங்க இவ்வளோ தெரியுமா இருக்குது. இதில் பேஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 730 பேஜ் இருக்குது. 730 பேஜ் வெறும் ப்ரீவியஸ் கொஸ்டின் சொல்யூஷன் மட்டும் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினை இந்த புக்கை நீங்கள் மாஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா 40% நீங்கள் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணுறது யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ அதனால் இந்த புக்கு உங்களுக்காக நாளைக்கு வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஸோ நாளைக்கு நம்மளுடைய adda247, so நம்மளுடைய adda247 வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா, ஸ்டோரில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த புக் இருக்கும். ஸோ இது எல்லாமே ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் நம்மகிட்ட இருக்க புக்ஸ். ஸோ நாளைக்கு நீங்கள் வெப்சைட் போனீங்க அப்படின்னா இதில் புதுசாக இந்த புக் வந்து ஆட் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் புக் வாங்கும்போது Y913 அப்படிங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணீங்க. Y913 அப்படிங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட்லேருந்து எக்ஸ்ட்ரா ஆஃபர் வந்து கிடைக்கும். ஸோ Y913. So இதில் அப்ளை கூப்பன் கோட்னு கேட்கும். ஸோ அந்த கூப்பன் கோடில் இந்த கூப்பன் கோட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 17% ஆஃபர் கிடைக்கும். ஸோ மறந்துடாமல் இந்த புக் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து RRB exam வருது. ஸோ அது RRB group D வருது. அது மட்டும் இல்லாமல் NTPC எக்ஸாமும் வருது. ஸோ அதனால் NTPC RRB aspirant வந்து குரூப் டி ஆஸ்பிரண்ட் இதை மறக்காமல் இந்த புக் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ வேறு எந்த டவுட் இந்த புக்கை பற்றி எந்த டவுட் வேணாலும் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தெளிவான விளக்கம் வந்து கொடுக்குறோம். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.